உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நர்மதா வந்துட்டு காவேரி கிட்ட, கங்கா கிட்ட, அப்புறம் சாரதாம்மா கிட்ட சொல்ல போகிற ஒரு விஷயத்தால அந்த வீட்டில் எப்படி ஒரு பிரச்சனை உருவாகுது, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நர்மதா மூலமாக ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணா வந்துட்டு வெளியே வரும்போது க நர்மதா தனியாக விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க கூப்பிடுறாங்க, ஆனால் நீங்களும் வரீங்களா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் அப்படியே சைலண்ட்டாகவே நிற்கும்போது பாட்டி இருந்துட்டு, உன்னோட தங்கச்சி தானேடா, அதனால் விளையாட என்ன இப்போ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு கொஞ்சம் நேரம் சேர்ந்து விளையாடுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு அதுக்கப்புறமா அந்த டைமில் வந்து பார்த்தா கிருஷ்ணாக்கு வந்து ஏதோ ஒரு கால் வருது. ஸோ கிருஷ்ணா வந்துட்டு அந்த கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. வீடியோ கால் வருது. ஸோ கால் அட்டன் பண்ணி பேசும்போது ராகினி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ என்ன பண்ணிகிட்ருக்க, அங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிலாம் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது, ஆ இங்கே நான் விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. விளையாடிட்டு இருக்கியா, நீ என்ன விஷயமா அங்கே போன, என்ன கிருஷ்ணா எல்லாமே மறந்து போச்சா, அங்கே போய் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அந்த சின்ன பொண்ணு நான் பாட்டுக்கு வெளியே வந்தேன், விளையாட வாங்கன்னு கூப்பிட்டுச்சு, அதனால கூட நின்று விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நர்மதா அந்த சைடு தூரமாக நின்றுட்டு யார் கூட இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியலையே விளையாடுறதுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, அண்ணா வரீங்களா அப்படிங்கிறாங்க. அங்கே இருந்துட்டு கிருஷ்ணா இருமா வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை காட்டுறாங்க. என்ன அவ தான் உன்னை கூப்பிடுறாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அந்த சின்ன பொண்ணு தான் விளையாடுறதுக்கு கூப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவ இங்கேயா இருக்கா, இவ ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதா கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நானும் கூட கேட்டேன், அந்த பொண்ணு ஹாஸ்டலில் தான் தங்கி படிக்குதான், இப்போ லீவ் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்காமா, நான் பேசிட்டு தான் விளையாடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி சரி, என்ன விஷயம்லாம் போயிட்டுருக்காங்க, எப்படி பேசிகிட்டு இருக்க, அந்த விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே நானும் பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் என்ன அதை பற்றி பேசவே இல்லை, நான் ஃபிஃப்டி பர்சன்ட் விட இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நானும் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நர்மதா வந்துட்டு ரொம்ப நேரமாக அவங்கள பார்த்துட்டே இருந்துட்டு சரி நம்மளே போய் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பார்த்தா மொபைலில் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ராகினி வந்து பேசிகிட்டு இருக்கதை நர்மதா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்க அப்படியே நிற்கும்போது இருப்பாப்பா இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா விளையாட ஆரம்பிக்கும் போது பார்த்தா நர்மதாவோட முகமே ஒரு மாதிரி இருக்கு. இவங்க வந்து ராகினி அக்கா தானே, இந்த அக்கா கூட இந்த அண்ணன் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க விளையாடிட்டு உள்ளே வந்துடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அங்கே வீட்டில் வந்துட்டு என்னடி எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா நான் வெளியில் விளையாடிட்டு இருந்தேன்க்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி விளையாடி முடிச்சிட்டியா அவ்வளோதானா அப்படின்றாங்க. அவ்வளோதான்க்கா, இனிமேல் விளையாட போகல, டயர்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி இந்தா பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பாலை குடிச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு நர்மதா என்ன பண்ணுறாங்க, ஏங்கா இந்த வீட்டுக்கு இப்போது இந்த புதுசாக இந்த அக்கா இந்த அண்ணாலாம் வந்திருக்காங்கல்ல, அதே மாதிரி ராகினி அக்காவும் இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கேட்டோன்னே சாரதாம்மா அப்புறம் கங்கா பாட்டி எல்லாருக்குமே வந்துட்டு இவ ஏன் சம்மந்தமே இல்லாமல் இப்போ ராகினியை பற்றி பேசுகிறா அப்படின்ட்டு, நீ எதுக்குடி இப்போ அவளை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எல்லாருமே இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அதான் ராகினி அக்காவும் இந்த வீட்டுக்கு வர போகிறாங்களான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ அவளை பற்றி பேசுகிற, திடீர்னு எதுக்கு இப்போ உனக்கு அவ ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை வெளியே அந்த அண்ணா இருக்காங்கல்ல அப்படின்னு கேட்குற சொல்கிறாங்க. எந்த அண்ணா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா அண்ணாதாமா அப்படின்னு சொன்னோடனே சாரதாமா இருந்துட்டு என்னடி அவனை எதுக்கு நீ அண்ணன் ஒன்னன்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது உடனே காவேரி இருந்துட்டு அம்மா அவள் சின்ன பொண்ணு தானே, அதுக்காக நமக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவளுக்கு தெரியுமா, சரிடி என்ன நடந்துச்சு நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நான் அந்த அண்ணன் கூட விளையாடிக்கிட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்லும்போது என்னது அவன் கூட நீ விளையாடியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சாரதாமா கேட்குறாங்க. அம்மா அம்மா இரேம்மா என்னதான் நடந்துச்சுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த அண்ணாக்கு ஃபோன் வந்துச்சு, அவங்க போய் பேசிகிட்டே இருந்தாங்களா, அப்போ நான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சே அந்த அண்ணன் வரவே இல்லையே, சரி வராங்களா இல்லையா கேட்கலான்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் போனேன், அப்போ தான் பார்த்தேன் ராகினி கூட அவங்க வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராகினி கூட இவன் எப்படி பேசிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது உடனே கங்கா இருந்துட்டு பாருடி அப்போ இந்த ஃபேமிலி பின்னாடி வந்துட்டு ராகினி அதில் அந்த பசுபதி யாரோ இருந்து தாண்டி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு சொல்கிறாங்க, அக்கா இந்த டவுட் எனக்கு ஏற்கனவே வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு என்னங்கடி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த குடும்பத்துக்கும் பசுபதிக்கும் எப்படி அவர் ரெண்டு வாட்டி தானே பேசியிருக்கதா சொன்னா வந்து அப்படின்றாங்க. அம்மா அவங்க வந்து சொன்னதெல்லாம் அப்படியே நம்ம நம்பிட முடியுமா, இதோ வந்துட்டு அப்பாவோட செகண்ட் ஃபேமிலின்னு சொல்லி தான் வந்து பிரச்சனை பண்ணாங்க, ஆரம்பத்தில் நம்ம நம்ப மாட்டோம்னு தானே சொன்னோம், அந்த மாதிரி தான் இவங்க திடீர்னு வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணுறாங்க, அது இல்லாமல் வரும்போதே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்கன்னா யாரோட தூண்டுதலும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் வந்து பண்ணுவாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடி இப்போ ராகினி கூட வந்து இந்த பையன் என்னத்தை பேசியிருப்பான் அப்படிங்கிறாங்க. இருமா என்ன பேசுனாங்கன்னு நம்மளே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா முத்துமலர் அந்த சைடு போகிறாங்க. உடனே டக்குன்னு சாரதாமா இருந்துட்டு ஹே இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. முத்துமலர் அப்படியே பார்த்துட்டு மெதுவாக வராங்க. வந்துட்டு இங்கே வாடிங்கிற இப்படி மெதுவாக வந்துட்டு இருக்கவ அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா இருமா, ஏமா எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிட்டு அவங்க வந்து நின்ன உடனே ஏங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா எப்போ பாரு நீங்கள் போங்க வாங்கன்னே பேசிகிட்டு இருக்கீங்க, சித்தின்னு யாருமே கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே கங்கா இருந்துட்டு இங்கே பாருங்க உங்களை சித்தின்னு கூப்பிடணுன்னு எங்களுக்கு எந்த அவசியமுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னம்மா கங்கா நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்க, நானும் எத்தனை வாட்டி எடுத்து எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், நான் உங்களை வந்துட்டு இவங்க என் அக்கா நீங்களும் என் பிள்ளைங்கன்னு தானே நினைக்கிறேன், நீங்கள் மட்டும் ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே சாரதாமா இருந்துட்டு கடுப்பை கிளப்பிட்டு இருக்காதடி, நீ திடீர்னு வந்து சொன்னீன்னா நீ ஏற்றுக்கிட்ட அப்படின்னா அது உன் தலையெழுத்து, எங்க நான் வந்து உங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு முன்னாடியே நாங்கள் இருக்கோம், எல்லாம் தெரிஞ்சுதான் நீ வாழ்ந்திருக்க, இப்போ வந்துட்டு நாங்களும் உன்னை ஏற்றுக்கணும்னு எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே டக்குன்னு இருந்துட்டு காவேரி இங்கே பாருங்க நான் உங்ககிட்ட பேசணும்னு கூப்பிட்டது எதுக்காகன்னு வந்து ஃபஸ்ட்டு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுமா காவேரி அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் பையனுக்கும் ராகினி எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷ்ணாவுக்கா? ராகினினா யாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராகினினா யாருன்னே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது இல்லைம்மா யாருன்னு எனக்கு தெரியாதே, அவன் ஃப்ரெண்டுங்க யார்கிட்டயாவது பேசுவான், ஆனால் ராகினின்னு யார்கிட்டயும் அவன் பேசி நான் பார்த்தது இல்லையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க உங்கள் பையன் ராகினி கிட்ட பேசியிருக்கான், அதை இதோ நர்மதா பார்த்துட்டு வந்து எங்ககிட்ட சொன்னான். ராகினி கூட பேசுறதுக்கு உங்கள் பையனுக்கு பேசிகிட்டு இருக்காருன்னா அப்போ ராகினிக்கு எப்படி பழக்கமானாருன்னு எங்களுக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. அம்மா காவேரி, நான் சொல்கிறத கேளுமா, ராகினினா யாருன்னே எனக்கு தெரியாதுமா அப்படிங்கிறாங்க. அது எப்படி குடும்பமே சேர்ந்து ஒரே நடிப்பாக நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சிந்து அங்கேருந்து பார்த்துட்டு என்ன அம்மா கூப்பிட்டு வச்சு இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டு சிந்து அங்கேருந்து வராங்க. வந்தோடனே ஏய் நீ சொல்லுடி, ராகினியை உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி சிந்து கிட்ட கேட்குறாங்க. ராகினியா அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கும் தெரியாதா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சத்தியமாக எனக்கு ராகினினா யாருன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ கிருஷ்ணா மட்டும்தான் அவ கூட பேசிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துமலர் இருந்துட்டு, மா தயவு செஞ்சு புரியுற மாதிரி சொல்லுமா, யாருமா அந்த ராகினி, நாங்களும் பார்த்ததில்ல, எனக்கும் சிந்துக்கும் அவ யாருன்னே தெரியாது. கிருஷ்ணா பேசிட்டு இருக்கானா அது அவன் பேசிட்டு இருக்கா அவன் ஃப்ரெண்டா என்னவோ, எனக்கு எப்படிமா தெரியும், நீங்க ஏம்மா அதையே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் ஃப்ரெண்டாக பேசிட்டு இருக்கான்னு சொல்லி இதோ நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அவ எங்களுக்கு மொத்தமாக வந்துட்டு எப்படா என்னடா நடக்கும், நாங்கள் எங்களை வந்து எப்படிலாம் கஷ்டப்படுத்தலாம், எங்களை எதை வச்செல்லாம் டார்கெட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதே முழு நேர வேலையாக செஞ்சிட்டு இருக்கவா அவ அப்படிங்கிறாங்க. என்னம்மா காவேரி சொல்கிற, அப்படின்னா யாருமா அவங்க அப்படின்றாங்க. நீங்கள் தான் சொன்னீங்களே எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு பசுபதி, அவர்கிட்ட ஒரு ரெண்டு டைம் பேசியிருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல அப்படின்னாங்க. ஆமாம்மா அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஆனால் அவரை நேரில் எல்லாம் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி முத்துமலர் சொல்கிறாங்க. உடனே சாரதா மறந்துட்டு என்னடி சொல்லிட்டு இருக்கா இவ, பசுபதியை வந்துட்டு பேசியிருக்கேன்னு சொல்கிறா, பசுபதி இவ பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, இவன் பையன் என்னடானா ராகினி கூட ஃபோனில் பேசிட்டு இருக்கான், என்னடி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அதுதாம்மா எனக்கும் புரியல, ஒரு நிமிஷம் அமைதியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீங்கள் வந்து பசுபதியை பார்த்ததே இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா காவேரி நிஜமாக தான் சொல்கிறேன், நான் பசுபதியை நேரில் எல்லாம் பார்த்ததில்ல, இதோ சிந்து குட்டை வேணா கேட்டு பாருங்க, நாங்கள் யாருமே பார்த்ததில்லம்மா அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்க நீங்கள் வேணால் பார்க்கலன்னு சொல்லுங்கள், ஆனால் உங்கள் பையனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, பசுபதி கிட்டேயும் பேசியிருப்பார், அதே மாதிரி ராகினி கிட்ட பேசுகிறாருன்னா பசுபதி தெரியாம தான் ராகினி கிட்ட உங்கள் பையன் பேச போகிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா கங்கா என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலம்மா, நான் வேணா கிருஷ்ணா கிட்ட கேட்குறேம்மா அப்படிங்கிறாங்க. இருங்க இருங்க இருங்க, இப்போ போய் நீங்கள் கிருஷ்ணா கிட்டலாம் ஒன்றும் கேட்க வேணாம், அந்த ராகினி கிட்ட கிருஷ்ணா பேசுனானா என்ன காரணம்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும், எங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு முழு நேர வேலையாக பார்க்குறவங்க, அப்படி இருக்கிறவங்க கிட்ட உங்கள் பையன் பேசிகிட்டு இருக்கானா அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன லிங்க் இருக்குது, அவங்க சொல்லி தான் எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துமலர் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மா என்னம்மா அங்கே உங்கள் அப்பா கூட நாங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து இதை வச்சாவது ஏதாவது கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறி வந்துடலாமான்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் தாம்மா நாங்கள் இங்கே வந்தோம், எங்களுக்குன்னு யாருமே கிடையாது, நீங்களாவது எங்களுக்கு சொந்தமாக இருப்பீங்கன்னு நம்பி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் ராகினிங்கிறீங்க பசுபதிங்கிறீங்க, அவரை நான் பார்த்தது கூட இல்லைன்னு சொன்னாலும் ஏமா நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஏ ஒருவேளை அப்போ இவங்களுக்கும் பசுபதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை போலடி, இவங்களுக்கு தெரியாத மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கிருஷ்ணாக்கு தான் பழக்கம் போலக்கா, அப்போ கிருஷ்ணா கிட்ட தான் வந்துட்டு பசுபதி எல்லா டீலும் பண்ணுறானோ, ஆனால் இந்த ராகினி பேசியிருக்கானா, அப்பா அவன் வந்துட்டு பசுபதி ரெண்டு மடங்கு விஷயம்னா அதில் பாதி பங்கு வந்துட்டு ராகினி கிட்ட இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க.
ஆமாண்டி, இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்கன்னா அப்போ ஏதோ விஷயம் இருக்குது, இதை ஃபஸ்ட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. சரி ஓகேக்கா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நைட்டு வந்துட்டு பார்த்தா விஜய் வந்தோடனே விஜய் கிட்ட போயிட்டு காவேரி சொல்கிறாங்க, ஏங்க ராகினியை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ராகினியை பற்றி இப்போ எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க, ஏன் இந்த குடும்பம் இப்போ நல்லா போயிட்டுருக்குது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. ஏங்க இந்த குடும்பம் நல்லா போயிட்டுருக்குன்னு ஏதோ நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், அதை எப்படியெல்லாம் கெடுக்கலான்னு சொல்லிட்டு இன்னும் அவள் பிளான் போட்டுகிட்டே தான் இருக்கா போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் ராகினியை நீ எங்கேயாவது பார்த்தியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராகினியை நான் எங்கேயும் பார்க்கல, இதோ வந்திருக்கானே இப்போ கிருஷ்ணா, எங்கள் அப்பாவுக்கு ஒரே ஒரு ஆண் வாரிசுன்னு சொல்லிட்டு அவன் ராகினி கூட பேசிகிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, கிருஷ்ணா ராகினி கூட பேசிகிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னோடனே இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. நர்மதா வந்துட்டு வெளியே விளையாடிட்டு இருந்தாலாம், அப்போ கூட சேர்ந்து அவனும் தான் விளையாடிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கும்போது, ஓ இந்த காம்போல நல்லா இருக்கே, நர்மதா கூட சேர்ந்து அவன் விளையாடலாம் ஆரம்பிச்சிட்டானா அப்படின்றாங்க. உடனே விஜய் விஜய் கிட்ட காவேரி வந்துட்டு, ஏங்க நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் காமெடி பண்ணாமல் இருக்கீங்களா அப்படிங்கும்போது, சரி சரி சொல்லு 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 அப்படிங்கிறாரு. ஏங்க அவன் விளையாடிட்டு இருந்தபோது அவனுக்கு கால் வந்திருக்கு, அங்கே போய் பேசிட்டு இருந்ததை வந்துட்டு இவன் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு போய் கூப்பிடலான்னு பக்கத்தில் போயிருக்கா. அப்போ தான் போய் பார்த்தா ராகினி கிட்ட பேசிட்டு இருக்க விஷயத்தை இவ பார்த்துட்டு வந்து எங்க கிட்ட சொன்னான். ஒருவேளை ராகினியை பற்றி இவளுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு அவன் பேசுனானா என்னவோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினி கிட்ட எதுக்கு இவன் பேசுகிறான், அப்போது ராகினி மூலமாக தான் இவங்க எதுவும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்னன்னு தெரியலங்க, ஆனால் ராகினி கூட இவன் பேசிட்டு இருக்காங்கிற விஷயம் மட்டும் இப்போ நர்மதா மூலமாக நமக்கு தெரிய வந்துருச்சு, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. ஏங்க நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்னங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது, விடு காவேரி இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த ஃபேமிலி திடீர்னு வந்துட்டு எந்த ஒரு ஹோப்புமே இல்லாமல் நம்ம கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்துட்டு பணிஞ்சு பேசி தான் பழகுவாங்க. யாராக இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து உதவி வேணும்னா வந்து பணிஞ்சு பேசுவாங்க. இவன் வந்ததுலேருந்து நம்ம கிட்ட எகிரிக்கிட்டே நிற்கிறான். அதே அவங்க அம்மாவாக இருக்கட்டும் அந்த பொண்ணாக இருக்கட்டும் நம்ம கிட்ட அவங்க அப்படி நடந்துக்கல. இவன் மட்டும்தான் நம்ம கிட்ட எகிரி எகிரி பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம சொல்கிறதுக்குலாம் சார் ஒவ்வொரு கவுண்டர் வேற கொடுப்பாரு, ரொம்ப தில்லா வேற பேசுவார். ஸோ அப்போவே எனக்கு தெரிஞ்சிச்சு இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதில் சரி நம்ம வரதுக்கு முன்னாடியே இங்கேயே அட்ரஸை கண்டுபிடிச்சி டக்குன்னு வந்து உட்காந்தான் பார்த்தியா, அப்போவே எனக்கு அந்த இடத்துல சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருக்காருன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இதில் என்ன காவேரி உனக்கு டவுட் இருக்கு, பசுபதி கண்டிப்பாக இருக்க தான் செய்வார் அப்படிங்கிறாங்க. ஏங்க பசுபதி இருக்காருன்னு தெரிஞ்சும் என்ன இப்போ எப்படிங்க இவ்வளோ சைலண்ட்டாக நீங்கள் வந்து கூலாக சிரிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற, இப்போ பசுபதி கூட போய் சண்டை போட சொல்கிறியா? சரி அப்படியே நான் போய் சண்டை போட்டாலும் இதுக்கு என்னடா உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, நான் உங்களை அனுப்புனேன்னு சொல்லிட்டு நீ எதை வச்சு என்கிட்ட வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் திரும்ப கேட்பாரு. அப்போது நம்ம கையில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணாமா, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாமல் எதையாத்தையும் மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருக்காம நீ பாப்பா மட்டும் பார்த்துக்கோ, உன்னோட உடம்ப பார்த்துக்கோ, தேவையான டைமுக்கு ரெஸ்ட் எடு, மண்டையை போட்டு தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிறாரு.
உடனே காவேரி அப்படியே உம்முன்னு பார்த்துட்டு இருக்கும்போது, ஹலோ உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், பேசாமல் படுத்து தூங்கு, இதுக்கு எப்போ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ நர்மதா கூட விளையாட போனதில் வந்துட்டு ராகினி கூட வந்துட்டு இவர் கிருஷ்ணா பேசிகிட்டு இருந்த விஷயம் மூலமாக இப்போது வீட்டில் வந்துட்டு ஒரு க்ளூ கிடச்சிருக்கு. ஆனால் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் மூவ் கொண்டு போகிறாரு. அப்படிங்கும்போது என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.